இந்த மாதிரி தட்டைப்பயிறு, மஞ்சள் பூசணிக்காய் எல்லாம் சேர்த்து கேரளா ஸ்பெஷல் எரிசேரி இது மாதிரி செஞ்சு பாருங்கள். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. வாங்க இது எப்படி பண்ணலான்னு போய் வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். அனைவருக்கும் வணக்கம். நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றிங்க. இன்றைக்கி வந்து Madurai Thangam Veetu Samayalல என்ன பார்க்க போகிறோம்னா, சூப்பரான டேஸ்டியான அதுவும் கேரளா ஸ்பெஷல் எரிசேரி தாங்க பண்ண போகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ வந்து இந்த டிஷ்ஷு பண்ணணும்னா தட்டைப்பயிரை வந்து நைட்டே வந்து நல்லா ஊற வச்சுருங்க. எதுக்கு ஊற வைக்கிறோன்னா, நம்ம வந்து பூசணிக்காவோட வேக வைக்கும்போது பூசணிக்காய் வந்து டக்குன்னு வெந்துடும். அதனால தான் வந்து தட்டைப்பயிரை வந்து ஃபஸ்ட்டு வந்து நைட்டை வந்து ஊற வைக்க சொல்கிறதுங்க. ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. இந்த எரிசேரி வந்து சாப்பாடு, சப்பாத்தி, தோசை, ஆப்பம் எல்லாத்துக்குமே தொட்டு சாப்பிட்லாங்க. ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ வந்து குக்கரில் வந்து வேக வச்சுக்கலாங்க. பூசணிக்காய் வந்து நல்லா தோல் சீவிட்டு கட் பண்ணி எடுத்துக்கோங்க. தட்டைப்பயிரை வந்து நல்லா அலசி தாங்க ஊற வச்சுருந்தேன், சேர்த்துக்கிட்டேன். இப்போ பாருங்கள், பூசணிக்காய் வந்து இப்படி கட் பண்ணி வச்சுருக்கேங்க, அதையும் சேர்த்துக்கிறேன். இப்போ ரெண்டு வேகிற அளவுக்கு வந்து தண்ணி ஊற்றிட்டு கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கிறேங்க. ஒரு 4 விசில் 5 விசில் விட்டு எடுத்துக்கோங்க. இந்த வந்து மஞ்சள் பூசணிக்காய் வந்து உடம்புக்கு வந்து ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. கண்ணுக்கு வந்து ரொம்ப நல்லதுங்க. குக்கர் மூடி போட்டு கரெக்டாக ஒரு 5 விசில் விட்டு எடுத்து வச்சுக்கோங்க. இந்த குழம்புக்கு வந்து தேங்காய் அரைச்சிக்கலாங்க. அரை மூடி அளவு வந்து தேங்காய் எடுத்திருக்கேன். ஃபஸ்ட்டு வந்து தேங்காய் வந்து குறை குறைப்பாக அரைச்சிக்கலாம். அப்புறம் வந்து 10 சின்ன வெங்காயம், அரை ஸ்பூன் அளவு ஜீரகம், அரை ஸ்பூன் அளவு மிளகு எடுத்துருக்கிறேன். அதையும் சேர்த்து கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா நைஸாக அரைச்சிக்கலாங்க. பாருங்கள், பூசணிக்காவும் தட்டைப்பயிறு நல்லா வெந்துருச்சு பாருங்கள். இப்போ வேறு கடாய்க்கு வந்து மாற்றிக்கிறேன். வேறு கடாயில் மாற்றிக்கோங்க. மாற்றின பின்னாடி ஒரு அரை ஸ்பூன் அளவு வந்து தனி மிளகாய்த்தூள் சேர்த்துக்கோங்க. ஒரு அரை ஸ்பூன் அளவு வந்து மல்லித்தூள் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு கொதித்து வரட்டுங்க. அந்த மல்லித்தூள் மிளகாய்த்தூளோட பச்சை வாசனை எல்லாமே போயிடுச்சுங்க. இப்போ வந்து மிக்சியில் அரைச்சிட்டு வந்தால் அந்த தேங்காய் விழுதை சேர்த்துக்கிறேங்க. சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணி மட்டும் ஆட் பண்ணிக்கிறேன். இந்த குழம்புக்கு வந்து தாளிப்பு கொடுத்துக்கலாங்க. கேரளா சைடு வந்து தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கிறாங்க. நான் வந்து ரீஃபண்ட் ஆயில் தாங்க சேர்த்துருக்கிறேன். தேவைப்பட்டா நீங்கள் வந்து தேங்காய் எண்ணெய் கூட சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக கடுகு, காஞ்ச மிளகா சேர்த்துக்கிறேங்க. அது கூடவே கருவேப்பிலை சேர்த்துக்கிறேன். தேங்காய் அரைக்கும் போதே கொஞ்சமாக தேங்காய் வந்து எடுத்து வச்சுட்டேங்க பாருங்கள். துருவுன மாதிரி இருக்கும் பாருங்கள், அந்த ஸ்டேஜில் வந்து எடுத்து வச்சுக்கிட்டேன்.
நல்லா வதக்கிக்கலாம். அந்த தேங்காய் சேர்த்துருக்கேன் பார்த்தீங்களா, லைட்டாக கலர் வந்து மாறின உடனே அந்த குழம்புல வந்து சேர்த்துடலாங்க. இந்த குழம்புக்கு வந்து தேங்காய் வந்து என்னடா நிறையா சேர்க்குறேன்னு நினைக்க வேணாம். கேரளா சைட்லாம் பாருங்கள், அவங்களாம் தேங்காய் வந்து நிறையா சாப்பிடுவாங்க. அதனால தான் அவங்க முடியெலாம் எல்லாமே நல்லா கருப்பாக இருக்குது. ஆனால் நம்ம வந்து தேங்காய் வந்து சாப்பிட மாட்டோம், கொலஸ்ட்ரால் வரும்னு. தேங்காயெலாம் அடிக்கடி எடுத்துக்கோங்க, உடம்புக்கு நல்லது. பாருங்கள், கலர் வந்து மாறிடுச்சு பாருங்கள். இப்போ வந்து குழம்புல சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. சாதம், சப்பாத்தி, தோசை, ஆப்பம் எல்லாத்துக்குமே தொட்டு சாப்பிட்லாங்க. ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ப்ளீஸ் நம்ம சேனலை பார்க்குறவங்க நம்ம சேனலுக்கு ஆதரவு கொடுங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.